ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத திருப்பத்தை தான் இங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த ராஜேஸ்வரி. அப்படி என்ன திருப்ப கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விஜய்க்கு தெரியாமல் தான் இத்தனை நாளாக அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் நேரடியாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அவங்க பண்ண ஒரு பெரிய பிளான் தான் இப்போ எல்லாருக்கும் அப்பட்டமாக வெளியே வந்துருச்சு. இதெல்லாம் அவங்க பண்ணது அந்த நோட்டீஸை கொண்டு போய் நேராக விஜய்கிட்டே கொடுத்துட்றாங்க. விஜய்க்கு இதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே ஷாக்கு. ஏன்னா இப்படி நம்ம அக்கா பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆஃபீஸ்க்கு போகிற பதட்டத்தில் இருக்கிறாங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு வெண்பாவை அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் சார் கூட அனுப்பிச்சி விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் இந்த ம இவ இருக்காளே ராஜேஸ்வரி, அந்த சோஃபாவை அவளதே சொந்தன்ற மாதிரி அமுக்கின்னு உட்காந்துங்கிறா. இப்போ விஜய் வந்தால் அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா விஜய் உங்ககிட்ட பேசணும்னு கொஞ்சம் நில்லு அப்படின்னு சொன்னதும் என்னக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கப்புறமா எல்லா விஷயத்தையும் சொல்ல வராரு. நீ இவ்வளோ நாளாக என்னை நல்லவன் நினச்சிட்டு இருந்தியா கெட்டவன் நினச்சிட்டு இருந்தியா, எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போதைக்கு நான் சொல்கிறது உனக்கு ரொம்பவே ஷாக்காகவும் இருக்கலாம் அதிர்ச்சியாகவும் இருக்கலாம். ஆனால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. உன் மேலே இருக்கிற புகார் போலி எல்லாத்தினாலையும் தான் உன் உனக்கு கெட்ட பேர். அதனால தான் என்னுடைய ஆஃபீஸ் எல்லாமே தரணவாசமாயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லாத்தையும் என் பேருக்கு மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லை, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறேன், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன பண்ணேன்றதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியல. உனக்கு புரியாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா நீ பண்ண தப்புனால இப்போ நம்ம ஆஃபீஸ் வந்து கையை விட்டு போகிற நிலைமையில இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய இது கன்ஸ்ட்ரக்ஷன் மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் என்ன நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோயேன், இப்போதைக்கு என் பேரில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு சரின்னு தான் தோணுது. ஆனாலும் என் பேரில் இருக்கிற ஒன்று நான் எப்படிக்கா உன் பேரில் மாற்றி கொடுக்க முடியும், அதுக்கப்புறம் எனக்குன்னு என்ன இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் சொல்கிறது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன், நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு, நான் சொல்கிறது உனக்கு தப்பாக வந்துட்டு தோணுதுன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாத, நான் உனக்கு நல்லது தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாவு அரைச்ச மாவே அரைச்சி அரைச்சி ஊற்றின்னுக்கிறேன் இந்த ராஜேஸ்வரி. ஏன்னா இப்போதைக்கு அவ சொல்கிறதா எல்லாமே நடக்கும் அப்படின்றதுனால. ஆனால் அவ சொல்கிறது எதையுமே விஜய் ஏற்றுக்க கூடாது அப்படின்றது தான் மல்லியோட கருத்தாக இருக்குது. ஆனால் மல்லி சொல்கிற எதையும் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இப்போதைக்கு கேட்கறதாவும் இல்லை, கேட்கவும் மாட்டார். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ தள்ளப்பட்டிருக்காரு. நம்ம விஜய்க்கு கடவுளே நல்ல அறிவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து வேண்டாத தெய்வம் இல்லை, வேண்டாத இது இல்லை, ஆனாலும் அது எதுவுமே இப்போதைக்கு நடக்க போகிறதில்ல. இப்போதைக்கு இதில் கையெழுத்து போட்டு கொடு, அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதும் கண்ணை மூடிக்கிட்டு அதில் கையெழுத்து போட தயாராகிறாரு நம்மளுடைய விஜய். உடனே இதில் வந்து என்ன எழுதியிருக்கு ஏது எழுதியிருக்குன்றதெல்லாம் நான் படித்து பார்க்குற நிலமையில இல்லைக்கா, ஏன்னா எனக்கே நிறைய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் உன்னை நம்புகிறேன், நீ வந்து என்னைக்கு இருந்தாலும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மொத்தத்தையும் என் பேரில் எழுதி கொடுக்குவேன், நம்ம கம்பெனி எல்லாத்தையும் நீயே பார்த்துக்குவேன்ற ஒரு நம்பிக்கையில தான் எழுதி கொடுக்குறேனே தவிர அதுக்காக நீ என்னை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் போய் உனக்கு த கெட்டது நினைப்பனாடா விஜய், என்ன பேசுகிற நீ, நான் என்னைக்காச்சும் உனக்கு கெட்டது நினச்சிருக்கேனா சொல்லு, எப்போவுமே நான் உன் நல்லதுக்காக தான் நான் யோசிப்பேன், எப்போவுமே உனக்கு நல்லது மட்டும் தான் நினைப்பேன், அதெல்லாம் தெரிஞ்சும் நீ என்னை சந்தேகப்படுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி விடு, வேணாம் விடு, எதுக்கு நம்ம ஆஃபீஸ் எல்லாமே க அப்படியே க தலை மேலே முழுகின மாதிரி போட்டோம், அதுக்கப்புறமா நீ என்னை நம்புவல்ல அப்படின்னு சொல்ல சொல்ல, இல்லைக்கா எல்லாத்துக்குமே ஒரு சேஃப்டிக்காக தான் நான் வந்து உன்னை நம்பாமல் வேறு யாரும் நம்புற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் வந்து கையெழுத்தை போட்டு கொடுக்குறாரு. ஆனால் அதுதான் அவருடைய கடைசி கையெழுத்து அப்படின்றது அவருக்கு தெரியாமே போயிடுச்சு என்னவோ தெரியல. ஏமாந்து கையெழுத்தை போட்டார். இப்படி பண்ணிட்டீங்களேம்மா ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குற அளவுக்கு அந்த இடம் வந்து ரொம்பவே கலவரமாக மாறிடுச்சு. ஏன்னா இப்படி ஆனதுக்கு காரணமே ராஜேஸ்வரி தான் அப்படின்றது அவருக்கே தெரியாமல் கடைசியில் நடந்திருக்கு. இப்போ ஆஃபீஸ் போகிறாரு. அங்கே அவர் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல ராஜேஸ்வரின்னு இருக்குது. என்னது இது, எல்லாத்துலேயுமே அடுத்த செகண்ட் நம்ம பேர் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யோசனை பயங்கரமாக இருக்குது. ஆனால் எல்லாமே ஒரே நிமிஷத்தில் மாறிடுச்சு. அவர் கையெழுத்து போட்ட அடுத்த செகண்டு மொத்தமே ராஜேஸ்வரி பேர்லேயே மாறிடுச்சு. இது எல்லாமே இப்போ கம்ப்யூட்டர் காலம் இல்லை, அதனால தான் எல்லாமே அட்டன் செகண்டில் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமாதானப்படுத்தினாலும் ஆனால் அப்பட்டமாக இந்த ராஜேஸ்வரி விஜயை ஏமாத்திருக்காரு அப்படின்றது அவருக்கு தெரியவே இல்லை. எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்துடுறாரு. இருந்தாலும் ஒரு கோபம், ஒரு கலவரம் அவர் மனசுக்குள்ள வெடியாக வெடிக்குது. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு பக்கம் அமைதியாக தான் இருக்கிறாரு, அமைதியாக தான் இருக்க போறாரு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ராஜேஸ்வரி எடுத்து ராஜேஸ்வரி எல்லா பிளானும் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன இருக்கு பண்றதுக்கு? அதனால இப்போதைக்கு அமைதியாக தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறமா மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.